தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்று வட்டார பகுதிகளான கடமடை, கல்கூடப்பட்டி, எர்ரனஅள்ளி பைபாஸ் உள்ளிட்ட சாலைகளில் வார விடுமுறை நாட்களில் சிலர் மது அருந்திவிட்டு சாலை விதிகளை கடைபிடிக்காமல் இருசக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் மது போதையில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் அதிவேகமாக செல்வதும், தலைகவசம், சீட் பெல்ட் அணியாமல் அலட்சிய போக்கில் வாகனங்களை இயக்குவதால் விபத்து ஏற்படுவது மட்டுமின்றி முறையாக செல்பவர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதையடுத்து இன்ஸ்பெக்டர் பாலசுந்தரம் தலைமையிலான போலீசார் எர்ரனஅள்ளி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பிரிவு சாலையில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பைக் சாகசத்தில் ஈடுபட்டிருந்த வாலிபர்கள் போலீசாரை கண்டதும் தப்பி ஓடினர்.
தொடர்ந்து சாலை விதிமுறைகளை மீறி தலைக்கவசம் அணியாமலும் மது போதையிலும் இரு சக்கர வாகனங்களை இயக்கியவர் மீது அபராதம் விதிக்கப்பட்டு எச்சரித்து அனுப்பினர்.